நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த வீடியோ கோவை மாவட்டத்தில் இருகூர்லேருந்து அத்தப்பகவுண்டம்புதூர் போகிற வழியில் இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ பாருங்கள். மினி பஸ்ஸில் எவ்வளோ பேர் எப்படி தங்களை உயிரை மதிக்காமல் தொங்கிட்டு போகிறாங்க. மனித உயிர் எவ்வளவு விலை மதிக்கத்தக்கது அப்படின்னு இவங்களுக்கு யார் சொல்கிறது? இதுக்கு காரணம் மக்களா அல்லது வேறு யாரை நம்ம சொல்ல முடியும்? ஏன்னா மனித உயிர் நம்மளுக்கு மிக முக்கியம். அதே மாதிரி போக்குவரத்து விதிகளும் நமக்கு முக்கியம். உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்காங்க, பார்த்து போங்க. நம்ம குடும்பத்தை நம்ம தான் காப்பாற்ற முடியும். நண்பர்களே, இது ஒரு எச்சரிக்கை பதிவு தான். பாருங்கள், நீங்களே பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள் எப்படி போயிட்டு இருக்கிறாங்கன்னு. என்ன சொல்கிறது, ஒன்றுமே சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. நன்றி.